நம்மளுக்கு அதை பற்றி நிறையா ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது, நிறையா முன்னபிப்பிராயங்கள் இருக்குது. அதை நம்பி உங்களை நம்ப வைக்கிறதுக்கான கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பு ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா உண்மையிலேயே உலக அளவில் வந்து மிக முக்கியமான மருத்துவத்துறை இது.
நாடி பிடிச்சி பார்த்து தான் சித்தம்.
ஆ, நாடி பிடித்து பார்ப்போம்.
நாடி பிடிச்சி பார்க்கும்போது அவருடைய பாதிப்புகள் என்னென்ன அப்படின்றத துல்லியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
கரெக்டாக சொல்லிடுவாங்க சார். ஆமாம் ஆமாம், எனக்கு நிறைய சீனியர் டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க.
ஓ.
அவங்க நேரில் ஒரு தடவை பார்த்தா போதும்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதற்கு காரணமே என்னன்னா, என்ன மாதிரியான நாடி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு அதை தெரிந்து கொண்டு மருத்துவம் சொல்கிறதுக்கு தான்.
ம். ம்.
இன்னுமே தமிழ்நாட்டில் அதற்கான எந்த பெரிய அக்கறையும் கொடுக்கப்படலை.
ம்.
அதாவது கொரோனா சமயத்தில் நம்ம நிரூபித்த பிறகும் அதற்கு இன்னும் பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கப்படலை அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
ம்.
எனக்கு வந்து சித்த மருத்துவத்திற்காக உண்மையிலே பெரிய அளவில் வந்து நமக்கு இடையில எழுச்சி வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுமக்கள்கிட்டேருந்தும் வரணும். அப்போ தான் அந்த அரசை நம்ம நிர்பந்திக்கும் போது, சமூகத்தை நிர்பந்திக்கும் போது தான் வந்து நம்ம சித்த மருத்துவத்தை சமூகத்திற்கு கொண்டு வர முடியும். அதாவது உயிர் காக்கும் மருத்துவம் அப்படின்னா சித்த மருத்துவம் ஒன்று.